இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, 2025 புத்தாண்டு பலன், அதாவது வந்து நம்ம தொடர்ந்து நியூமராலஜி பலன்களை சொல்லி கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி பிறந்த நண்பர்கள், 7ஆம் தேதி பிறந்த நண்பர்கள் சினிமாவில், உதாரணத்துக்கு கமலஹாசன், பாக்கியராஜ் போன்றவர்களாம் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரு நபர்களாக இருப்பார்கள். 16ஆம் தேதி அரசியலில் ஒரு நல்ல உயர்ந்த நிலைமையில் இருப்பார்கள். 25 நீதிபதி அடல் பிகாரி வாஜ்பாய், வேதாத்திரி மகரிஷி போன்றவர்களும் 25ஆம் தேதியில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்திலும் மதிக்கத்தக்க ஒரு மனிதர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதுமே ஒரு நேர்மை விரும்பியாகவும், அடுத்தவருக்கு உழைக்கக்கூடியாகவும், உலகத்துக்கு வழிகாட்டியாகவும், ஏன் உலகத்துக்கு வழிகாட்டிய மகான் ஜீசஸ் கூட 25ஆம் தேதி பிறந்தவர் தான். உலக அதிசயங்கள் எல்லாம் 7 7 என்பது சொல்வார்கள். உலகத்தில் திருக்குறள் கூட 7ல் தான் வந்திருக்கு. திருக்குறள் திருவள்ளுவரை கூட்டிங்கன்னா 7 தான். மேலே 1133 அதிகாரம், 133 குறள்கள் அப்படின்னு 7ங்கிறது ஒரு மேஜிக் நம்பர். 7ஆம் எண் அங்கிறதே வந்து ஒரு அதிசயமான நம்பர். அப்படியாப்பட்ட ஞானத்தையும் ரகசியத்தையும் பொருந்திய எண் தான் 7ஆம் எண். அப்படியாப்பட்ட ஆதிக்கத்தில் 7, 16, 25ஆம் தேதியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், 25 கூட்டினா கேது, கேதோட ஆதிக்கத்தில் தான் இந்த ஆண்டே தொடங்குகின்றது. அப்படி இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை மிக பிரகாசமாகும். 2025 உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பு முனையாகும், முக்கிய வெற்றி முனையாகும், உங்கள் வாழ்க்கையில் பொற்காலமாகும். ஒரு கால் நூற்றாண்டுக்கு ஒரு நூற்றாண்டு உங்கள் வாழ்க்கை மாறுங்கிற மாதிரி, 25 ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி உங்கள் வாழ்க்கை மாறுங்கிற மாதிரி இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும். அதுவும் குறிப்பாக 25ஆம் தேதி பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களோ, வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக செல்வீர்கள். அரசியலில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். அதே போன்று பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கும் 25ஆம் தேதி மிகப்பெரிய செல்வ வளத்தையும் அருள் வளத்தையும் பெறுவீர்கள். அதே போன்று திருமணத்துக்காக காத்திருக்கும் கேதோட ஆதிக்கத்தில் திருமணம் நடக்கும், குழந்தை பேறு நடக்கும். மற்றபடி அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி போன்றவங்க வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிகளையும், வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் 7ஆம் எண் ஆதிக்கத்தில் யார் இருந்தார்கள். டோனி முதற்கொண்டு 7ஆம் தேதி தான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோனி இந்த வருஷம் ரிட்டையர் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருப்புமுனை ஏற்படுத்த ஒரு ஆண்டாக இந்த 2025 அப்படிங்கிறது எல்லோருக்குமே அமைய நண்பர்களே. இருக்கிற விஷயத்தை விட்டு அதை விட ஒரு 10 மடங்கு உயரத்துக்கு போகக்கூடிய ஒரு எண் இருக்குது. இந்த 1லிருந்து 9 வரலும் பிறந்த எண்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய எண் யாருக்கு என்றால் 7ஆம் எண் தான். அதிரடி வெற்றியும் அதிரடி மன்னர்களாகவும் செல்வ செல்வாக்கும் கோடி கோடியாக கொட்டக்கூடிய செல்வ வளத்தையும் அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் பெற்று பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு பிறந்த தேதியை பெற்றவர்கள் 7. சாதனைகள் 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 என்ற நோக்கத்தோடும் அழியாத வெற்றியும் பெறக்கூடிய இந்த 7ஆம் எண் நண்பர்கள் வந்து 2025இல் கொடிகட்டி பறக்கப் போகின்றீர்கள். உங்களுக்கு வந்து கேது இல்லை, சுக்கிரன் இல்லை, எல்லாமே உச்சத்திலிருந்து வெற்றி மேல் வெற்றியை குவித்து பிரம்மாண்டமான வெற்றியை குவித்து மகா மக்கள் மத்தியில் மகா செல்வாக்கையும் உங்கள் குடும்பத்தில் முழு நிறைவையும் முழு செல்வத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2025 அமையப்போகுது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.